ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் வந்து பெரியப்பாவை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போங்க கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லி கமெண்டில் சொல்லிகிட்டே இருக்கீங்க. ஹாஸ்பிட்டலெல்லாம் போனால் அங்கே டாக்டர் என்ன சொல்கிறாங்கன்னா, ரொம்ப அவருக்கு வயசு ஆயிடுச்சுங்க, இப்போ என்ன பண்ண சொல்கிறீங்க, இங்கே வச்சு என்ன பண்ணுறது, வயசு ஆயிடுச்சு அவருக்கு, இனிமேல் அவ்வளோதான், அப்படி தான் சாப்பிடுவார், இவ்வளோதான் சாப்பிடுவார், ஜீரணமாகாது, கால் வலியெல்லாம் வரத்தான் செய்யும், அதுக்கெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, ரொம்ப வயசாயிடுச்சு, எலும்பு தான் இருக்குது, அப்புறமா ட்ரிப்ஸு போடலாங்கல்ல, கொஞ்சம் இதாக இருக்குன்னா ஃபிட்ஸ் வர மாதிரி ஆயிடுது அவருக்கு, இழப்பு அதிகமாக இருக்குது, அதனால் வந்து அது நரம்பு வழியாக ஏறும்போது அது பாதிக்குதுன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு கூட்டிகிட்டு வராதிங்க, என்னங்க வேண்ட சொல்கிறீங்க எங்களை அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க, திட்டுறாங்க. அதுக்கு முன்னாடியெல்லாம் கொஞ்சம் நல்லா இருந்தப்பெல்லாம் கோபியில் வச்சு பார்த்தோம். ஹாஸ்பிட்டலெல்லாம் கூட்டிகிட்டு போகாமலாம் இருக்க மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ், கூட்டிகிட்டு வர வேண்டாம் அப்படின்னு அவங்க பேசுகிறதுனால தான் நான் கூட்டிகிட்டு போகலை. அவருமே வந்து நானெல்லாம் வரல நானெல்லாம் வரல அப்படின்ட்டு வரவே மாட்டேங்கிறார். அவர் வரலைன்னா கூட சரி ட்ரீட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக கூட்டிகிட்டு போயிடுவேன். அவங்க வேண்டாங்கிறாங்க. அப்புறம் இங்கே ஒரு நர்ஸ் இருந்தாங்க, அவங்கள கேட்டதுக்குமே வந்து ரொம்ப அவர் ஆந்து போயிட்டாருங்க, ரொம்ப வயசாயிடுச்சு, நீ என்னங்க பண்ணுறது, அங்கே மட்டும் என்ன பண்ணுவாங்க, ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனீங்க இன்னும் உங்களுக்கு அலைச்சல் தான், அங்கேயும் பாத்ரூம் இப்படியே பெட்டோடு போனாருன்னா அதெல்லாம் என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. ரொம்ப வயசாயிடுச்சுங்கனால தான் வந்து அப்படி சொல்கிறாங்க. அதனால தான் நானும் சரி கூட்டிகிட்டு போய் மட்டும் என்ன பண்ணுறதுன்ட்டு தான் அமைதியாக இருக்குங்க. மற்றபடியெல்லாம் எதுவும் இல்லை. நிறைய பேர் வந்து கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்கிறீங்க. அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கறி எடுத்துகிட்டு வரட்டுங்களா அப்படின்னு சொல்லி கேட்டேன். சிக்கன் எடுத்துகிட்டு வந்து செஞ்சு தரட்டுங்களா அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஏன்னா மட்டன் சாப்பிடுவாரான்னு சரி சிக்கனாக சாப்பிடுவாரேன்னுட்டு கேட்டேன். சரின்னு சொன்னார், தலையாட்டினார். சரின்ட்டு போய் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ செஞ்சு கொடுத்து பார்க்கலாங்க, சாப்பிடுவாரா என்னமோ தெரில, கேட்டிருக்கிறாரு ஆசையாக, நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஓகே, இப்போ நம்ம செஞ்சு முடிச்சுட்டு அப்புறமா கொடுக்கலாம், சாப்பிட்றாரா என்னன்னு பார்ப்போம். ஓகே, நான் செஞ்சு முடிச்சுட்டு வந்து பார்க்குறேன்.
தின்னு. இப்போ கேட்ட சரியாட்ட.
இதை எடுத்து விட்டுரு, எடுத்து விட்டுரு. நல்லா சாப்பிடணும், சாப்பிட்டு வாங்கி சாப்பிட்டுக்கோணும், இல்லைன்னா எந்திரிக்க முடியாது. அப்புறம் நீங்கள் சாப்பிடாமையே கிடந்தீங்கன்னா. ஃப்ரெண்ட்ஸ், எப்படியோ ரெண்டே ரெண்டு துண்டு சாப்பிட்டுட்டாரு. இன்னும் கொஞ்சம் வச்சுருக்கிறேன், அப்புறமா கொஞ்சமாக போட்டு கொடுக்கலாம். ஆசதியில் சாப்பிடட்டும். ரெண்டே துண்டு அளவாக சாப்பிட்டாரு, நம்ம போட்டதை மட்டும் சாப்பிட்ருக்குறாரு. காரம் இல்லையா? பெரியப்பா சாப்பிட முடியாதுல்ல. ம் ம் போது.